ஸ்ரீ மோட்டிவேஷன் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, கலியுகம் எப்படி இருக்கும். உத்தவ கீதையில கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு அழகாக தெரிவிக்கிறார். உத்தவர் கிருஷ்ணர் கிட்ட கலியுகம் கேள்வியை எழுப்பினார். அப்போது கிருஷ்ணர், உத்தவா, இதே கேள்வியை பாண்டவர்களில் நால்வர் என்கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்ன பதில உனக்கும் சொல்றேன், அதை நீ கவனமாக கேட்பாயாக அப்படின்னு பதில கூறினார். பகவான் கிருஷ்ணர் தந்த பதில் உத்தவ கீதையிலிருந்து இது எடுக்கப்பட்டது. ஒரு முறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட பாண்டவர்களில் நால்வர் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு தங்களுடைய சந்தேகத்தை கேட்டாங்க. அதற்கு மாதவன், சொல்வதென்ன, எப்படி இருக்கும் என்றே காண்பிக்கிறேன் அப்படின்னு கூறி 4 அன்புகளை 4 திசைகளிலும் செலுத்தினார். அவற்றை கொண்டு வருமாறும் 4 பாண்டவர்களிடமும் ஆணையும் இட்டார். கோவிந்தனின் ஆணைப்படி நால்வருமே 4 திசைகள்ல போனாங்க. முதலில் பீமன் அம்பை எடுத்த இடத்துல ஒரு காட்சியை கண்டான். அங்கு 5 கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறு, அதை சுற்றி 4 கிணறுகள். சுற்றி இருந்த 4 கிணறுகளுமே சுவை மிகுந்த தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. ஆனா நடுவில் உள்ள கிணற்றில் மட்டும் நீர் வற்றி இருந்தது. அதனால் பீமன் சற்று குழம்பி அதை யோசித்தபடியே அந்த இடத்தை விட்டு கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். அர்ஜுனன் அம்பை விட்ட இடத்தில் ஒரு குயிலின் அற்புதமான பாடலை கேட்டான். பாடல் கேட்ட திசையில திரும்பி பார்த்தா அர்ஜுனன் ஒரு கோரமான காட்சியை கண்டான். அங்கு அந்த குயில் ஒரு வெண்முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அந்த முயலோ வலியால துடித்து கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய மனம் உள்ளத எண்ணி குழப்பத்தோடு அங்கிருந்து நகர்ந்து சென்றான் அர்ஜுனன். சகாதேவன் கிருஷ்ணரின் அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில ஒரு காட்சியை கண்டான். பசு ஒன்று அழகிய கன்றுக்குட்டி ஒன்றை ஈன்றெடுத்தது. ஈன்ற கன்றை தன் நாவால வருடி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கன்று முழுமையாக சுத்தமாகியும் தாய் பசு வருடுவதை நிறுத்தவே இல்லை. சுற்றி இருந்த பலர் கன்றை பசுக்கிட்ட இருந்து மிகவும் சிரமப்பட்டு பிரித்தாங்க. அந்த கன்றுக்கு பலத்த காயங்கள் உண்டானது. தாய் எப்படி பிள்ளையை காப்பாற்ற முடியும் என்று குழப்பத்தோடு அவனும் கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். நகுலன் கண்ணனின் அம்பு ஒரு பெரிய மலையின் அருகில் இருப்பதைக் கண்டு எடுத்துக்கொண்டு திரும்பினான். மலை மேல இருந்து பெரிய பாறை ஒன்று கீழே உருண்டு வந்தது. வழியில இருக்கும் அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து தள்ளி வேகமாய் உருண்டு வந்து கொண்டிருந்தது. வேகமாக வந்த அந்த பாறை ஒரு சிறிய செடியில மோதி அப்படியே நின்றுச்சு. ஆச்சரியத்தோட அதை கண்ட சகாதேவன் தெளிவு பெற கிருஷ்ணனை நோக்கி திரும்பவும் வந்தான்.
இவ்வாறு 4 பாண்டவர்களும் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. அவரவர் தாங்கள் கண்ட காட்சியை மனதில் உள்ள குழப்பத்தை ஞானக்கடலான கிருஷ்ணர்கிட்ட கேட்கலானாங்க. கிருஷ்ணரோ வழக்கமான தன் மெல்லிய சிரிப்போடவும் விளக்கினார். அர்ஜுனா, கலியுகத்துல போலி மதகுருக்கள், ஆச்சாரியர்கள் போன்றவர்கள் இனிமையாக பேசும் இயல்பும் அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பாங்க. இருப்பினும் இவர்கள் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் கள்வர்களாகவே இருப்பாங்க, இந்த குயிலை போல அப்படின்னு சொன்னார். பீமா, கலியுகத்துல செல்வந்தர்களிடையே ஏழைகளும் வாழ்வாங்க. செல்வந்தர்களோ மிகவும் செழிப்பாக வாழ்வாங்க. தம்மிடம் செல்வம் வழிந்தாலும் அதில் ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவவே மாட்டாங்க. தங்களிடம் மேலும் மேலும் செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு நினைத்து பல தவறான வழியில செல்வத்தை ஈட்டி சேமித்து வைப்பாங்க. ஒரு பக்கம் செல்வந்தர்கள் நாளுக்கு நாள் செல்வந்தர்களாக, மற்றொரு பக்கம் ஏழைகள் ஏழைகளாகவே இருந்து கொண்டே இருப்பாங்க. வற்றிய கிணற்றுக்கு அருகாமையில் உள்ள நிரம்பி வழியும் கிணற்றுகளைப் போல அப்படின்னு பீமனுக்கு பதில சொன்னார். திரும்பவும் சகாதேவனை பார்த்து, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது மிகுந்தவும் கண்மூடித்தனமான பாசத்தோட இருப்பாங்க. பிள்ளைகளின் மீது உள்ள அளவற்ற பாசத்தால அவர்கள் தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாகவும் ஆவாங்க. இதனால பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்பப்பிடியில் சிக்கிக்கொள்ளும் அப்படிங்கிறத அவங்க மறந்து போவாங்க. பிள்ளைகளும் தீய வினைகளால துன்பத்தை அனுபவிப்பாங்க. பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாகவும் ஆவாங்க, இந்த பசுவை போல அப்படின்னு சொன்னாரு. திரும்பவும் நகுலனை பார்த்து, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களுடைய நற்செயல்களை பேணாமல் நாளுக்கு நாள் ஒழுக்கத்திலும் நற்குணத்திலும் இருந்து நீங்குவாங்க. யார் நன்மையை எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் பொருட்படுத்தவே மாட்டாங்க. எந்த ஒரு கட்டுப்பாடும் இன்றி செயல்படுவாங்க. இத்தகையவர்களை இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்தி நிதானப்படுத்தி அறிவுடன் செயல்படுத்த முடியும். பாறையை தடுத்த சிறு செடியை போல் அப்படின்னு கூறி முடித்தாரு கிருஷ்ணர். இதுவே கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் உத்தவ கீதையில கூறியது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.